உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, நலம் தரும் நவகிரகங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக கடந்த பல ஆண்டுகளாக ஜோதிடம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாம் நடத்தியிருக்கோம். நீங்கள் வெறும் raasi palangal மட்டுமே என்னுடைய நிகழ்ச்சியை யூடியூப் மூலமாக பார்த்துருக்கீங்க. நிறைய நேயர்கள் வந்து இந்த லக்னத்தை வைத்து பலன் சொல்லும் முறையை சொன்னால் நன்றாக இருக்கும் என்றார்கள். அதனுடைய அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி கும்ப லக்னத்தை பற்றியது. கும்ப லக்னம் என்பது கும்ப ராசியை ஒத்ததாகும். காலபுருஷனுக்கு இது பதினொன்னாவது லக்னம் ராசி. இந்த லக்னத்தினுடைய குணங்கள், பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே கடந்த என்னுடைய நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக எமது பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை கொண்டு சொல்லியிருக்கேன். கும்ப ராசியினுடைய குணங்களே கும்ப லக்னத்திற்கு அடித்தளமாகும். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைகுடம் தழும்பாதவர்கள், நிரம்ப திறமையும் அறிவும் படைத்தவர்கள், நல்ல பேச்சுக்கு சொந்தக்காரர்கள், விகட கவித்துவம் உடையவர்கள், சரியாக எல்லோரையும் மகிழ் மகிழ்விக்கும்படி பேசக்கூடியவர்கள். அந்த லக்னத்தில் தீய கோள்கள் இருந்தால் அது கெட்டுவிடும். ராகு கேது போன்ற கிரகங்களோ கேது சந்திரன் போன்றவையோ அங்கே இருக்கக்கூடாது. அதே ராகு பிளஸ் கே செவ்வாய் இருக்கக்கூடாது, கேது செவ்வாய் இருக்கக்கூடாது, ராகு சனி போன்ற கிரகங்கள் கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடாது. இந்த லக்னம் கெட்டுவிட. எப்போதுமே லக்னத்தில் வந்து எந்த கிரகமுமே இருக்கக்கூடாதுங்க. லக்னத்தில் எந்த பிளானட்டும் இருந்ததுன்னா அந்த ஜாதகர்னால யாருக்கும் எந்த சைடு எஃபெக்டும் எப்பொழுதுமே கிடையாது. லக்னம் என்பது தீர்மானம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அடித்தளம், திட்டம் எல்லாமே லக்னம் தான். அந்த லக்னத்தை வைத்து தான் நமக்கு நடக்கக்கூடிய திசைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அந்த லக்னத்தை வைத்து தான் நமக்கு வந்து நடக்கக்கூடிய திசைகள்னால எதிர்காலத்தில் நமக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்பில் போவார், டவுன் ஆகிடுவார். காலசக்கரம்னு ஒன்று சொல்லுவாங்க கிராமங்களில். ஒருத்தன் வந்து முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்தான்னா அடுத்த முப்பது வருஷம் டவுன் ஆவாம்பாங்க. இது எதனாலன்னா இது வந்து சனியினுடைய ஒரு சுற்று வந்து முப்பது வருஷம், அதை வச்சு சொல்கிறது. காலசக்கரம் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழலுதுங்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து முப்பது வருஷம் ஒரு தலைமுறை வந்து நல்லா இருக்கும், அடுத்த தலைமுறை வந்து அது கீழே வரும், மேலே ஏறினவன் கீழே வருவான், கீழே வந்தவன் மேலே வருவான்லாம் சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திசா புத்திகளினுடைய அடிப்படையில் தான் அது தீர்மானமாகுது. மேலேயே இருந்துட்டு கீழே வர்ற நேரத்தில் நல்ல திசை வந்ததுன்னா அந்த ஸ்டேஜை விட்டு கீழே இறங்க மாட்டாங்க, அப்படியே இருந்துக்குவாங்க. ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஆகுறாங்க, நல்ல ஹை ரேஞ்சுக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அடுத்தது அவங்களுக்கு சீட்டு கிடையாது, கீழே விழுந்துருவாங்கன்னு பார்த்தா அதை தக்க வைக்கக்கூடிய பிஸ்னஸில் ஏதாவது இம்ப்ரூவ் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஏதாவது காலேஜ் பள்ளிக்கூடம்னு கட்டுவாங்க, அதை வந்து மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி தான் நமக்கு இந்த லக்னத்தை வச்சு உங்களுக்கு பலன் சொல்லும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் kumba lagnam, லக்னாதிபதியே சனீஸ்வரன், ரெண்டாம் பாவாதிபதி குரு, பன்னெண்டாம் பாவாதிபதி சனி. எப்படியும் முன்னாடி போனால் ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ், வளர வளர எதிர்காலம், முன்னேற்றம், மேன்மை எல்லாமே அவங்களுக்கு உண்டு. கும்ப லக்னக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவகம் கடகராசி, அது சார்ந்த லங் சம்பந்தப்பட்ட நோய்கள், இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள், அதே மாதிரி வந்துட்டு அங்கே ரத்தம் சார்ந்த நோய்கள், சளி சார்ந்த நோய்கள், நுரையீரல் சார்ந்த நோய்கள் என்று அந்த நோய் தாக்கக்கூடிய இடம் அது. அதனால் அந்த திசைகள்லாம் உங்களுக்கு வந்தால் தான் நடக்கும், இல்லைன்னா அது பாட்டுக்கு சிவனேன்னு அப்படியே இருக்கும். உடனே அந்த நோய் நமக்கு வந்துருமேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கணுக்கால், கால் வலி, உடல் பருத்து போகுதல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாம் வயோதிக காலத்தில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பொதுவாக உங்களுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணலாம் நீங்கள். அதே மாதிரி motor line, automobile line, building constructions, இரும்பு கட்டுமான பொருட்களை வாங்கி விற்கிறது, பெயிண்ட் கடை, ஹார்ட்வேர்ஸ், இது மாதிரி ஃபேக்ட்ரிஸ், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ், வெல்டிங்கு, லேத்து ஒர்க்கு, அதே மாதிரி ஏரோநாட்டிக்கல், கப்பல் சார்ந்த படிப்பு, ஏரோநாட்டிக்கல் சார்ந்த படிப்பு, விவசாயம் சார்ந்தது, இப்படிலாம் நிறைய சொல்லாங்க. ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு வந்து டயர் தொழிற்சாலை, டயர் ரீட்ரேட்டிங், பழைய இரும்பு, இரும்பு சார்ந்த அனைத்தும், லாஜிஸ்டிக், அனைத்து வகையான டிரான்ஸ்போர்ட், இப்படியெல்லாம் நிறைய வந்து உங்களுடைய லக்னத்துக்கும் உங்களுக்கு பத்தாம் பாவகத்தையும் மையப்படுத்தி நம்ம சொல்லலாம். சரி, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே உங்களுக்கு எந்த திசை நன்மை செய்யும், எது கெடுதல் செய்யும். கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய திசை லக்னாதிபதிக்கு அது ஆப்போசிட்டாக இருந்தாலும் ஏழாம் பாவாதிபதியாக இருப்பதால் தேர்ட் பர்சன், மனைவி, கணவன், நண்பர்கள், உறவினர்கள், இப்படி அவங்க மூலமாக பெனிஃபிட். சூரியனுடைய திசை வந்து உங்களுக்கு நன்மை செய்யும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சூரிய திசை வந்து வரும்போது கல்யாணம் நடக்கும், கல்யாண வயசில் இருந்தால். அடுத்து சந்திரனுடைய திசை வந்து ருணரோக சத்துரு, கடன், நோய், எதிரி, அது சார்ந்த பலன்களை கொடுக்கும், சத்துருக்களை ஏற்படுத்தும், உடம்புல நோய்த்தன்மைகள் ஏற்படுத்தும். வயோதிகர்களாக இருந்தால் சந்திர திசையில் ஹார்ட்டை அப்பப்போ செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து செவ்வாயினுடைய திசை வந்து மூணு பத்து குடையவன் பாதகாதிபதியாக இருந்தாலும் அதுவே தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் தொழில் துவங்க, என்னுடைய அனுபவத்தில் பிஸ்னஸ் துவங்குறதுக்கெல்லாம் அது ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கு.
அந்த திசையில தான் வந்து கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு அது நல்ல யோகத்தையும் கொடுத்துருக்கு. அதில் தான் அவங்க நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது நிறைய பயன்களை அடைஞ்சிருக்காங்க. பாதகாதிபதி என்று ஒரு பக்கத்தில் சொன்னாலும் அதுவே பத்தாம் பாவாதிபதியாகவும் வர்றதுனால அது ரெண்டுமே வந்து ஸ்திர லக்கணத்துக்கு வந்து அது கெடுபலன்களை செய்யும்னாலும் அது வந்து பெரிய லெவலில் சனி செவ்வாய் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இயற்கையான பகை கிரகங்களாக இருக்கிறதுனால அவ்வாறு அது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கர்ம ஜீவன ஸ்தானாதிபதினு ஒன்று வந்து எப்போதுமே பெரிய லெவலில் கெடுதலை செய்யாது. அந்த பத்து கூடிய நம்ம உழைச்சே ஆகணும், சம்பாதிச்சாகணும், திறமையை செயல்படுத்தியே ஆகணும். அந்த வகையில் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா அவங்களுக்கு இயற்கை பாப கிரகங்களாக ரெண்டு பேரும் இருந்து அந்த லக்னாதிபதியும் தசாநாதனும் இயற்கை பா பாப கிரகங்களாக இருக்கிறதுனால ஒரு போட்டி நிலவரம் ஏற்படும். தொழில் வகையில் போட்டி பிரச்சனைகள் இதெல்லாம் எதிர்கொண்டு தான் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி ராகுனுடைய திசை கும்ப லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி சனியை ஒத்த ஒரு குணத்தை உடைய ராகு மேக்சிமம் அவங்களுக்கு நன்மையை செய்கிறது. அவங்க இருக்கக்கூடிய இடத்தையும் நம்ம மெயினாக பார்க்கணும். இருக்கக்கூடிய இடம் எந்த மாதிரி இடமா இருக்குது அப்படிங்கிறதாங்க தீர்மானிக்கும். ராகு வந்து எப்போதுமே ஷார்ட்கட்டில் சம்பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி சில தொழில்கள் இருக்குது ராகுக்குன்னு உண்டானது, கெமிக்கல்ஸ், மருந்து பொருட்கள், மருந்து, அதே மாதிரி வந்து ஒயர், கேபிள், நிறைய சப்டிவிஷனில் வந்து அந்த அந்த டெண்டரு, கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறது, ஏலம் எடுத்து செய்கிறது, மாநகராட்சியில் போய் ஏலம் எடுக்கிறது, கட்டண கலைப்பிடம், இப்படியெல்லாம் நம்ம வந்து நிறைய அது சொல்லலாம். அதில் வரும்பொழுது இவங்களுக்கு ஒரு பெரிய செல்வ செல்வாக்குகளை வந்து அந்த கும்ப லக்கணக்காரங்களுக்கு அந்த ராகுனுடைய திசையில் கிடைக்க வைக்குது. அந்த மாதிரியான திசைகளை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். ஏன்னா ராகு வந்து ஒரு நல்ல ஆஃபீஸராகவோ அல்லது நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனாகவோ ஒரு நேர்மையாளராகவோ கரெக்டான இதெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணல நான் பார்த்த வரைக்கும். அது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துங்க கெடுதல் தான் செய்யுது. பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதத்துக்குள்ளார தான் ராகு திசை வந்து நன்மையை செய்யுது. அது வந்து அவங்களுக்கு சில மறைமுக தொழில்கள் இருக்குது, ராகுக்கு பிடித்த தொழில்கள் சிலது இருக்குது. அதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது நாம் உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தது குருமகா திசை இந்த கும்ப லக்கணத்துக்கு மிக அற்புதமான நன்மையை தரக்கூடியது. தன லாபாதிபதி என்பது அதுதான். சொத்து பத்திரங்கள் வந்து சேரும், நகைகள் அடமானத்தில் இருப்பதை வாங்குவார்கள், நகைகள் நிறைய வாங்கி சேர்ப்பார்கள். தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து இந்த கும்ப லக்கணத்துக்கு ஆண் குழந்தை பிறக்கும், ஆண் வாரிசு உண்டு. அவங்க குழந்தைகளுடைய நலன் கருதி, அவங்களுடைய எதிர்காலம் கருதி அவங்களுக்கெல்லாம் வந்து அது சப்போர்ட் செய்யும். அதே மாதிரி வந்து கும்ப லக்கணத்துக்கு வந்து குருமகா திசை எல்லா வகையிலையும் அவங்களுக்கு மேன்மையை கொடுக்கறதுனால குருவினால எந்த கெடுதலும் இல்லை.
அதற்கு அடுத்தது சனி மகாதிசை. அதாவது லக்னாதிபதியே விரையாதிபதி. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் சனி மகாதிசை என்பது கும்ப லக்னத்துக்கு எல்லா யோகத்தையும் கொடுத்துருக்கு, ஆனால் விரயத்தையும் கொடுத்துருக்கு. லக்கணமும் பன்னிரெண்டாம் பாவகமும் அதிபதியும் ஒன்று. அப்போ அவரே துவக்கி அவரே செலவையும் செய்வார். ஆனால் கெடுதல் செய்யாது. சனிக்கிரகத்தில் வந்து சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் எக்காலமும் கைவிட்டு போகாதுன்னு ஒரு பழமொழி சொல்லிடுவாங்க. சனி கொடுத்தால் யார் தடுப்பாங்கிற பழமொழி இருக்குது. அதனால் அந்த சனி திசையில் வந்து உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் சேரும் பொழுது அதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அவங்களுடைய மனைவி மக்களுடைய பெயரில் எழுதி வையுங்கள். அந்த கும்ப லக்கணத்திற்கு லக்னாதிபதி சனி திசையில் ஒரு நல்ல முன்னேற்ற மேன்மை கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்கணக்காரங்களுக்கு புதன் மகாதிசை. இந்த புதனுடைய திசை என்பது பதினேழு ஆண்டுகள். எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் பாவாதிபதியினுடைய திசையில தாங்க அவங்களுடைய புத்தி தெளியும். அது எட்டு குடையவன் ரெண்டு ஆதிபத்தியம் அதை விட்டுருங்க. முதல்ல அஞ்சு குடையவன் யார்? புதன். புதன் யார்? புத்திக்காரகன். புத்தியை வைத்து கும்ப லக்கணத்திற்கு அதாவது புத்தி மழுங்கி இருந்து இருந்ததே ஆனால் கடந்த சனி மகா திசையில் இந்த திசையில தான் அவங்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் மேன்மையும் தரக்கூடியதாக அமையும். புதன் வந்து புத்தியையும் அறிவையும் கொண்டு செயல்படுவதால் ஷேர் ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி வந்து கமிஷன் பேசிக், புரோக்கரேஜு எப்படியெல்லாம் பாருங்கள். அதாவது ஒரு திசை வரும்பொழுதுங்க அந்த திசைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய செயல்களும் அவங்களுடைய வயசு ஆக ஆக அதுக்கு தகுந்த மாற்றங்களும் உருவாகும். இப்போ ஒருத்தர் ஹோட்டல் வச்சுருக்கிறாருன்னா அவர் லைஃபுக்கும் ஹோட்டல், அவர் மகனும் ஹோட்டல், பேரனும் ஹோட்டல், அது பாரம்பரியமான ஃபீல்டு, அதுக்கு நான் சொல்ல வரல. ஒரு சனி திசையில் ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, கஷ்டப்பட்டுடுறாரு கும்ப லக்கணக்காரரு, அவர் அடிமையாகவே வேலை பார்க்குறாருன்னு வைங்களேன். புதன் வரும்போது இவருடைய அறிவு இண்டிவிஜுவலாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன் நம்ம வேலை பார்க்கணும், நம்மளே சொந்தமாக செஞ்சால் என்னங்கிற எண்ணங்கள் வரும். அப்போ அவங்களே தன்னுடைய அந்த ஃபீல்டை கையில் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்து ஜெயிக்கக்கூடிய வல்லமைகள் வந்து கண்டிப்பாக அந்த புதன் செஞ்சு தரும். ஆனால் புதன் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். இந்த பு புதனுக்கு வந்து மறைவு ஸ்தானம், ஷேடோ பிளேஸ் கிடையாதுங்கிறாங்க. புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பான்னு சொல்கிறாங்க. ஒரு வகையில் எதுங்க அது அது உண்மையாக இருக்கலாம். ஏன்னா புதன் அப்படிங்கக்கூடிய கோள் வந்து எப்போதுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்கிற ஃபீல்டு கிடையாது. அது யாரையாவது ஒருத்தவங்களை வந்து ஏதாவது ஒரு அறிவை பயன்படுத்தி பிரத்தியார்கிட்ட இருந்து நல்ல ஒரு இவருடைய திறமைகளை பயன்படுத்தி நான் இதை உங்களுக்கு இந்த சக்ஸஸ் பண்ணி காட்டுறேன் தர்றேன்னு சொல்லி ஒரு கமிஷனை பெறுவது.
அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் மேன்மை தரக்கூடிய திசை இந்த புதனுடைய திசை. இந்த புதனுடைய திசையில் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் கண்டிப்பாக மேன்மையேறும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது கேது மகாதிசை. இந்த கேதுனுடைய திசை என்பது கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. கும்ப கேதுன்னு ஒரு பழமொழி ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கேரக்டருனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகேது. அது வந்து ஆப்போசைட் பார்ட்டி ராவணன் சைடில் இருக்கக்கூடியவன். அந்த கும்பகேது நன்மை செய்வான். அதனால தான் கும்பத்தில் கேது இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து நன்மை செய்வார்கள். அந்த அந்த திசை வந்து அவங்களுக்கு நன்மை செய்யும். அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து இது நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு சொல் வழக்கு இருக்கிறது. ஆனால் அந்த கேதுனுடைய திசை வந்து அதனுடைய ஆதிபத்தியம் வந்து செவன் இயர்ஸ். அதனுடைய இது பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் நெகட்டிவ் பிளானட் அது. அது கும்ப லக்னக்காரர்கள் வந்து எப்போதுமே நல்ல சூட்சுமமான மனிதர்கள். இந்த சூட்சுமமான அறிவு என்பது தான் கேது. அந்த சூட்சுமமான மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த காலகட்டங்களில் இதை கரெக்டாக காய் நகர்த்தி பெரிய பெரிய ப்ராஜெக்டை செஞ்சு முடிப்பாங்க. அதனால் கும்ப லக்கணக்காரர்களுக்கு இந்த கேது திசை நன்மை செய்யும். பட் உங்களுக்கு ஸ்டில் now ஏதாவது கேது திசை நடக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கங்க, உங்கள் லக்கணத்துக்கு எந்த இடத்துல கேது இருக்குது. ஏன்னா அது இந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? பன்னிரெண்டு கட்டங்களிலையும் கேது இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல. அப்போ அந்த கேதுனுடைய திசை வந்து கும்ப லக்னக்காரர்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லா பிஸ்னஸ்லையும் பணத்தை போடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா கேது வந்து எல்லா லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஒரு சில லக்னங்க லக்னக்காரர்களுக்கு நன்மை அடைஞ்சிருக்காங்க, கேதுல நல்லா இருக்கு. அடுத்தது உங்களுடைய லக்னத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு திசை, அற்புதமான திசை வந்து வீனஸ் சுக்கிர திசை, நாலு ஒன்பது குடையவன். இந்த நாலு ஒன்பது குடையவனுடைய திசை வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியது. அதில் தான் உங்களுக்கு இடம், வீடு. ரொம்ப பேர் வந்து இடத்த வாங்கி போட்டிருப்பாங்க, வீடு கட்டியிருக்க முடியாது, இந்த திசையில தான் கட்டுவாங்க. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வீடே நம்ம வாழ்க்கையில் கட்ட முடியாதா, பாக்கியாதிபதி திசை தான் சுக்கிரன். கும்ப லக்கணத்துக்கு வந்து அது ஒன்பதுக்குரியவனாக இருந்தாலும் நன்மை செய்யும். ஏன்னா அது நாலாம் பாவாதிபத்தியம் பெற்றுச்சு, நாலு குடையவன் நன்மை செஞ்சு தானே ஆகணும். அதில் வந்து உங்களுக்கு இடமோ வீடோ ஸ்டேட்டஸான ஒரு வாழ்க்கை, லக்ஸூரியானது ஒரு வாழ்க்கை, எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், மேன்மை, இது எல்லாமே அடையிறதுக்கு உண்டான அமைப்பு அந்த சுக்கிர திசை. எனவே இந்த கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய திசை வந்து சுக்கிரன். அதுக்கு அடுத்தது புதன் மகாதிசை நல்ல யோகத்தை கொடுக்கும். சூரியனும் நன்மை தரக்கூடியது.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பாதகத்தை செய்தாலும் அது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்கும். அப்போ உங்கள் லக்னாதிபதி ஆகிய சனி, இந்த நான்கு கோள்களும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய திசைகள். ராகு கேதுக்கள் கும்பம் எந்த மாதிரி டீல் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் பெரிய லெவலில் ஜெயிக்கலாம், இல்லைன்னா பெரிய லெவலில் தோற்கலாம். அதனால் அது உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்லது. எனவே நேயர்களே, நம்ம வந்து இந்த லக்னத்தினுடைய பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த ப பன்னிரெண்டு லக்னத்துக்கும் என்னென்ன திசை உங்களுக்கு நன்மை செய்யும். நான் வந்து கும்ப லக்னக்காரர்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டு, மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் உருவாக்கக்கூடிய மனிதர்கள். எதுவுமே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் இல்லாமல் செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. ஃபேக்ட்ரிஸ், பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வடிவமைப்பாளர்கள், பெரிய பெரிய இந்த கப்பல் கப்பல் வடிவ டிசைனர் டிசைனர் ஏரோப்ளான் அதெல்லாம் நிறைய இருக்குது. உங்களுடைய படிப்பும் நிறைய இருக்குது. படிப்பும் நான் வந்து என்ன படிக்கலாங்கிறதுல வந்து போட்டிருக்கேன், ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்துக்கும். அதை நீங்கள் அந்த நிகழ்ச்சியும் பார்த்து பயனடைங்க. அதே மாதிரி இதுலேயும் நிறைய ஐம்பதுக்கு மேற்பட்ட ஃபீல்டு அப்படின்னு இருக்குது. உங்களுடைய ராசியும் அதுக்கு எது தொடர்பு இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தான் நம்ம முடிவுக்கு வருவோம். அதே மாதிரி நம்ம இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஒவ்வொரு லக்னமும் அந்த லக்னத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அந்த நிகழ்ச்சி நம்ம பார்த்தோம். இனி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுடைய கும்பம் சார்ந்த உங்களுக்கு வேற ஒரு நல்ல ஒரு விஷயங்களோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.